நெஞ்சம் துற்ற சரஸ்வதி தேவியின் திருவருள் துணை கொண்டு ஆற்றங்கரை வேலவனை வணங்கி இந்த ஆச்சிரமத்தை வழிநடத்தி செல்லுகின்ற மோகனதாஸ் சுவாமிகளை பாதங்களிலே என் தலை வைத்து வணங்கி, இங்கே பணியாளர்களாக இருக்கின்ற அனைவரையும் வணங்கி, இங்கே வருகை தந்திருக்கிற சன்னதி வேலவனின் அடியவர்கள் பாதங்களிலே என் தலை வைத்து வணங்கி, இன்றைய 323வது மலருக்கான மதிப்பீட்டுரையினை ஆற்றுகின்ற கடமை இங்கே மாத வருடா வருடம் இந்த மார்கழி மாதத்திற்குரிய கார்த்திகை மாதத்திற்குரிய ஞானச்சுடர் மலர் வெளியீட்டினை மதிப்பீட்டு உரையினை வழங்குகின்ற வகையிலே நான் இறைவன் திருவருளை நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே இந்த ஞானச்சுடரினுடைய வெளியீட்டுரையிலே குறிப்பிட்ட சில விடயங்களை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். அதாவது இங்கே குறிப்பிடுகின்ற போது இந்த ஞானச்சுடர் இலங்கையிலே மாதாந்தம் வெளியிடுகின்ற சஞ்சிகைகளிலே எல்லாவற்றிற்கும் முன்னோடியாகவும் திகழ்கின்றது என்று வெளியீட்டுரையிலே சொன்னார். அத்தோடு இந்த ஞான ஆச்சிரமம் செய்ய வேண்டிய சில பணிகளையும் மேலதிகமாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கும் அதுவும் இறைவன் திருவருள் என்றால் நிச்சயம் நடக்கும். இங்கே ஞானச்சுடர் மலருக்கு மதிப்பீடு செய்யலாமா என்கின்ற போது மதிப்பீடு செய்வதற்கு ஒரே ஒரு முறைதான் இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். அறிஞர்கள் கல்வியில் பெரியன் கம்பன் என்று சொல்லப்படுகின்றது. கம்பன் ஒரு விடயத்தினை மதிப்பிடுவதற்கு அல்லது அதை சொல்லுவதற்கு கையாளுகின்ற முறைகள் பலவாக இருந்தன. அவற்றிலும் இந்த ராமாயணம் என்கின்ற பெரிய காவியத்தை தான் சொல்லப் போகின்றேன் என்கின்ற போது சொல்லுகின்றார், இந்த காவியம் என்பது ஒரு பாற்கடல் போன்றது.
நானோ ஆசையினாலே இந்த ராமாயண கதையை சொல்ல முயல்கின்றேன். இது எப்படி இருக்கும் என்றால், ஒரு பெரிய பாற்கடலை ஒரு பூனை நக்க முயல்வது போல என்று சொன்னார். பூசை முற்றுவும் நக்கு புக்கென ஆசை பற்றிய அறைகற்றேன் இக்காசில் கொற்றத்து ராமன் கதையரே என்றார். ஆகவே அவ்வாறுதான் சொல்ல விடுகின்றவர் சில விடயங்களை சொல்வதற்கு வருகின்ற போதும் அவர் அங்கே தன்னுடைய கதாநாயகன் ராமன், கதாநாயகி சீதை, ஆக இவர்களுடைய ஏதையா ஒரு முதல்ல ஒருவன் என்ன விடயம் என்று சொன்னால் நிறம் தெரியாதவன் என்று சொல்வார்கள், நிறத்தையாவது காட்ட வேண்டும். ஆக ராமனுடைய நிறத்தை காட்டுவதற்கு யோசிக்கின்றார். அங்கே ராமனும் சீதையும் லட்சுமணனுமாக காட்டுக்கு செல்கின்றார்கள். அந்த வேளையிலே வைத்து ராமன் என்ன நிறம் என்று சொல்லுவோம் என்று யோசிக்கின்றார். ஆகவே அதற்கு சொல்வதற்கு யோசிக்கின்றார். அந்த வகையிலே அவர் சொல்ல வெளியிடுகின்றார். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியில் மறைய. இந்த சூரியனுக்கு கன பேர் இருந்தாலும் அந்த இடத்த வெய்யோன் மறுபெயர்கள் இதற்காக தான் வைக்கப்படுறது. அந்த இடத்தை வெய்யோன் என்கின்ற பெயர் கொடுமை செய்கின்றவர். ஏனென்று சொன்னால் தன்னுடைய அந்த ராமன் கடவுள், அப்படிப்பட்ட அந்த ராமனுடைய உடலிலே சூரியனுடைய வெப்பம் படப்போகின்றது. அதை படச் செய்கின்ற சூரியனை வெய்யோன் கொடுமை செய்கின்றவன் என்று நினைக்கிறார். அதனால அந்த பேரை எடுத்து போடுறார். வெய்யோன் ஒளி, அந்த சூரியனுடைய ஒளி தன்மேனியின் ஒரு மேனியில விழப்போகுதுன்னு நினைச்சவர் விழுந்ததுன்னு பார்த்தார். விரிசோதியில் மறைய. இப்போ அங்கே இருந்து ஒளி வேகமாக வீசினத்தினால இந்த ஒளி ஒளி இல்லாமல் போச்சு, சூரியன் ஒளி. வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியில் மறைய. சரி, யாரோட போனார் அந்த பக்கத்துல போராளை சொல்ல யோசிக்கிறார். அதில் சீதையை சொல்லுகிற போது இன்றைக்கு ஒவ்வொருவரும் இடை பற்றி சொல்லுகிற போது நூலிடை கொடியிடை அப்படின்னெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தால் கம்பர் எல்லாரையும் மிஞ்சுகின்ற வகையிலே சொன்னார், பொய்யோ எனும் இடையாளோடும். ஒருக்கா பார்க்க நூலென்றாலும் தெரியும் எந்த நேரமும், ஒருக்கா பார்க்க இடை இருக்கிறது போல தெரியும், இன்னொருக்கா பார்க்க இடை இல்லாதது போல தெரியும். சில வேளை சேர்ந்தி விலை கட்டியிருக்கும், அதில் நூல் இருக்கும், அதை பார்க்க ஒருக்கா இருக்கிறது போல தெரியும், ஒருக்கா இல்லாத போல தெரியும். அதை போல மிக மெல்லியது என்பதற்கு அவர் சொல்றார், பொய்யோ எனும் இடையாரோடும் இளையாரோடும் லட்சுமணோடும் போனார். இனிதான் நான் சொல்ல வந்த விஷயம் வருகிறது. நிறத்தை சொல்லதான் வந்தவர். மையோ மைன கருப்பு தான் நினைச்சு கொண்டு மையோ என்ற அந்த மையின் நிறம் அல்ல, மரகதமோ பச்சை மரகதத்தினுடைய அந்த ஒளி பொருந்திய நிறமாக இருக்குமோன்னு யோசிக்கிறார். மையோ மரகதமோ, மரகதம்னு சொன்னா வெறும் கல், அப்படி இருந்து இது அப்படியான ஒரு கல்லு போல ஒளி வீசுகின்ற தன்மையும் இல்லை. இவருக்கு நல்ல பெரிய பண்பு கொடுக்கிற பண்பும் அதுக்கூடாக தெரியுது, அந்த நிறத்திலேயே தெரியுது. அப்படின்றவர் மலைமுகிலோ என்று யோசிச்சார். சரி, மலைமுகில் கொடுக்கும், இப்பெல்லாம் கொடுத்து கொண்டிருக்குது மலைமுகில். ஆனால் வேண்டாம் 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 கொடுத்து விட்டுரும், அதனாலே ஆபத்தும் வந்துடும். அவை மலைமுகிலுக்கு சொல்லக்கூடாது, ராமன் அப்படிப்பட்டவன் அல்ல. மறை கடலோ, கடல் பல செல்வங்களை வச்சு கடலோ, கடலும் வர்ணியாக இருக்கும், அதுக்கு பல செல்வங்கள் இருந்தாலும் சில அதுவும் சுனாமி வரும். ஆகவே அந்த நிறமும் பொருத்தமல்ல என்று நினைக்கிறார். மறைகடலோ மையோ மரகதமோ மலைமுகிலோ மறைகடலோ இவ்வளவும் சொன்னவர் ஐயோ அங்கால சொல்ல முடியாது, ஐயோ இவன் அழகென்பது அழியா அழகுடையான் என்று முடிக்கின்றார். அங்கே சொல்ல வலிக்கிட்டு நான் உவமை சொல்லி அந்த உவமைக்கு அப்பாற்பட்டுத்தான் அந்த நிறம் இருக்கின்றது என்கின்ற சொல்லுகின்ற அந்த முறையிலேதான் நான் இங்கே மதிப்பீட்டுரையை செய்யலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அவர் சொல்ல பார்த்து சொல்ல முடியாமல் போனது போல நானும் இந்த நேற்றைய தினம்தான் இந்த புரூபாக்கிற கொப்பியோவால வாசித்தேன். இன்றைய என்னுடைய அந்த முழுமையான அந்த வடிவமான இது என் கைக்கு கிடைத்தது. அந்த வாசித்த விடயங்களை பார்க்கிற போது இந்த முன்னரும் இந்த ஞானச்சுடருடைய வெளியீடு பற்றி சொல்லுகிற போது இது ஒரு தெய்வீக நூலா. அந்த தெய்வீக நூல் இறைவன் திருவருளாலே, முருகன் திருவருளாலே, முருகனுடைய பணியாக வருகின்ற அந்த முருகன் சரிபார்க்கப்பட்ட அந்த நூலை மதிப்பிடுவது என்பது எப்படி என்று கேட்டால் மதிப்பிட முடியாது என்று கண்டுபிடிப்பதுதான் மதிப்பீடாக இருக்கும் என்ற வகையில் இந்த மதிப்பீடு என்பது மதிப்பீட்டு உரை என்கின்ற விடயம் மதிப்பிட முடியாதது என்பதனை காட்டுகின்றதாகத்தான் இந்த மதிப்பீட்டுரை நிகழும் என்பதனை கூறிக்கொண்டு இந்த மதிப்பீட்டுரையிலே இங்கே சொல்லப்படுகின்ற தகவல்கள் ஒவ்வொன்றாக மதிப்பீடு செய்வதற்கு முனைகின்றேன். ஆனால் நிச்சயமாக அது முடியாது என்பது முதலே எனக்கு தெரியும். ஆனால் முடியாது என்று காட்டுவதுதான் அதனுடைய மதிப்பீட்டுரை என்ற வகையில் இந்த ஞானச்சுடர் மலர் சாதாரணமாக, அதாவது இது இறைவன் இன்றைய இந்த ஞானச்சுடர் மலர் கூட இவ்வாறு பல நெருக்கடிகளுக்கு மத்தியில நாடே அல்லோல கல்லோலப்பட்டு அழிவுகளுக்கு மத்தியிலே இருக்கிற இந்த நிலையில அந்த அழிவை எல்லாம் போக்கக்கூடிய வகையில அந்த அழிவுகளுக்கெல்லாம் அழியாத பொருளாக எதை மதிப்பீட்டினை நிகழ்த்துகிற போது அந்த ஞானச்சுடர் ஒளி வீசுகின்ற தன்மை உண்மையிலே இந்த காலத்திலே இதை வெளியிட முடியாது என்று எவரும் கருதுகின்ற வேளையிலே முருகன் திருவருளாலே வெளியிடப்படுகின்றது. அதற்கு மதிப்பீடு செய்கின்ற செயற்பாட்டிலே இந்த உண்மையிலே இந்த அட்டப்படத்திலே கூட இங்கே சன்னதி முருகனை அல்லது இந்த ஆச்சிரமத்தினை கண்முன்னே கொண்டரக்கூடிய வகையிலே முழுமையாக அமைந்திருக்கும். வீடுகளுக்கு வருகிற போது இங்கே படங்களை எடுத்து பார்க்கிற போதும் முருகனுடைய வேலோடு இங்கே ஞானச்சுடர் முருக ஆலயத்தினுடைய படத்தோடு பின்புறத்திலே இங்கே ஆச்சிரமத்தினுடைய ஞாபகத்தையும் ஊட்டுகின்ற வகையிலே மிக சிறப்பான வகையிலே காலத்திற்கு காலம் நல்ல முறையிலே வடிவமைக்கப்பட்டு மிகச் சிறப்பான முறையிலே ஒவ்வொரு மலரும் நான் நினைக்கின்றேன் இந்த 122வது மலரை விட 123வது இந்த 322வது மலரை விட 323வது மலர் ஒருபடி உயர்வாக வரும். அப்படியே வளர்ந்து வளர்ந்து வருகின்ற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வளர்ச்சிக்கு இறைவன் திருவருள் காரணம். ஆகவே மிக அழகான முறையிலே அட்டைப்படத்தை அமைத்து எங்களுக்கு ஒரு நூல் வருகின்ற போது அந்த சூழல் அந்த இதை ஞாபகப்படுத்துகிற வகையில் அந்த அட்டைப்படம் அமைந்திருக்கின்றது. அடுத்து அங்கே வாசிக்க தொடங்குகிற போதும் முதலே இறைவனுடைய பிரசாதமாக விபூதி பிரசாதம் அங்கே இருக்கும். அதனை இட்டுக்கொண்டு இது ஒரு தெய்வீக நூல் என்கின்ற அந்த இதுவும் ஒரு விபூதியாக இருக்கும். விபூதி என்பதற்கு கூட இங்கே இந்த ஞானச்சுடரிலேயே ஒரு தத்துவ விளக்கமும் கிடக்கின்றது. அதுவும் இறைவனை ஞாபகப்படுத்துகின்ற அனைத்தும் விபூதிகள் என்கின்ற பொருளை தருகின்றது. ஆகவே அந்த வகையிலே விபூதியாக முதலிலே பார்த்து கொண்டு அடுத்து தொடர்ந்து வருகின்ற சில விடயங்களை அடுத்து இந்த அட்டையிலே திருக்குறள் வழி என்கின்ற ஒரு விடயம் தொடர்ச்சியாக வருகின்றது. அந்த திருக்குறள் வழி என்பது இந்த காலத்துக்கும் தேவையானதாக அங்கே திருக்குறளிலே சொல்லப்படுகின்ற விடயத்தினை ரெண்டு குறள்கள் போடப்படும். அந்த இரண்டு குறள்களும் உண்மையிலே மிக சிறப்பான கருத்துக்களை சொல்லுகின்றனவாக இருக்கும். அந்த வகையிலே இந்த காலகட்டத்திலே நாங்கள் பொருட்செல்வம் எல்லாம் அழிந்துவிடும் என்கின்ற நிலையிலே நிற்கின்ற வேளையிலே வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, கள்வர் கொள்ளத்தான் முடியாத அந்த கல்வி செல்வத்தினுடைய பெருமையினை கூறி நிற்கின்றது. அடுத்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய மிக சிறப்பான இறுதி சித்தர் என்கின்ற வகையில பின்னரும் பல சித்தர்கள் இன்று வரையிலே தோன்றிக் கொண்டிருந்தாலும் அந்த உலகம் அறிந்த ஒரு சித்தர் யோகர் சுவாமிகள். அந்த யோகர் சுவாமிகளுடைய நற்சிந்தனை இங்கே போடப்படும். அந்த நற்சிந்தனையிலே இன்றைய இந்த மலருக்கு போடப்பட்டிருக்கின்ற நற்சிந்தனை உண்மையிலே எல்லையற்ற எங்களுடைய இறைவன் இருக்கின்றான் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ வேண்டும், மகிழ்வோடு இருக்க வேண்டும் என்று போடப்படுகின்றது. ஆகவே அதுவும் நான் நினைக்கின்றேன் மிக பொருத்தமாக இந்த காலகட்டத்திற்கு உரியதாக அமைந்திருக்கின்றது. அடுத்து இந்த சென்ற மலருடைய ஞானச்சுடர் வெளியிட்டு வைத்த நிகழ்வுகள் படமாகவும் அதனுடைய செய்தியும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து இந்த சுடர் தரும் தகவல், அது இந்த காலத்திலே மிக அவசியமாக உணரப்பட வேண்டிய விடயத்தினை வலியுறுத்தி நிற்கின்றது. அந்த வகையில் நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு ஏஎல் பரீட்சை மாணவர்கள் பரீட்சை எடுக்கின்ற போது அவர்களுடைய மனக்குழப்பம், அவர்களுக்கு இந்த பரீட்சை எடுக்க முடியாத சூழ்நிலை அல்லது பிற்போடப்படுதல், இவற்றுக்கெல்லாம் நிலையிலும் அவர்களது மனநிலையை சீர் செய்கின்ற வகையிலே கல்வியினுடைய சிறப்பினை, கல்வியினுடைய தேவையினை அந்த சுடர் தரும் தகவலூடாக தந்து நிற்கின்றது. அடுத்து இங்கே சிறப்பு பிரதி பெறுபவருடைய விவரம் போடப்பட்டிருக்கின்றது. அடுத்து இங்கே கட்டுரைகளை என்ற வகையிலே பார்க்கிற போது இன்பம் பொங்கும் இனிய தீபாவளி என்கின்ற வகையிலே சிவஞான ராஜா அவர்கள் எழுதியிருக்கின்றார். அவருடைய அந்த அனுபவமும் அவர் ஒரு சிறந்த கவிஞனும் கூட இங்கே சமூகத்தை பார்த்து இன்றைய சமூகம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது, உண்மையிலே தீபாவளி எப்படி கொண்டாடப்பட வேண்டும், அதனாலே பயன்கள் என்ன என்கின்ற வகையிலே உண்மையிலே மக்களுக்கு அறிவூட்டுகின்றதாக, அந்த அறிவு ஊடாக எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வகையினை அது எடுத்து காட்டி நிற்கின்றது. அடுத்து இந்த அங்கே இங்கே ஞானச்சுடரிலே இருக்கின்ற சிறப்பு என்னவென்றால், ஒரு இடம் நிரப்பப்பட வேண்டும் என்றால் அங்கே நிரப்பப்படுவதற்கு சில இடங்களிலே சில தேவையற்ற விடயங்கள் அந்த நூலிலிருந்து வெளிக்கொண்டு செல்கின்ற விடயங்கள் போடப்படும். ஆனால் இங்கே அது மிக பொருத்தமாக அமையும். அதுவும் அந்த வகையிலே தான் இறைவனை பற்றிய ஒரு கவிதை முருகனுடைய சிறப்பை கூறுகின்ற வகையிலே வேலவன் துணை என்கின்ற வகையிலே அந்த துணை எவ்வாறு இருக்கும் என்பதனை இங்கே கவிதை மூலமாக போடப்பட்டிருக்கின்றது. அடுத்து இதை வைத்துக் கொண்டுதான் நான் சொன்னேன், இந்த ஞானச்சுடர் ஒவ்வொரு மலரும் படிப்படியாக உயர்ந்து கொண்டு வருகின்றது என்கின்ற வகையிலே இந்த பகவத்கீதையின் தத்துவங்கள் உண்மையிலே ஆரம்ப காலத்திலே மிக சிறிய கதைகள் கவர்ச்சியாக இருக்க வேண்டிய விடயங்களை மட்டும் ஞானச்சுடர் மலர்களிலே நாங்கள் ஆரம்ப மலர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் இன்றைய இந்த 323வது மலர் என்று வருகிற போது அது தத்துவ விடயங்களை மிகவும் உள்ளடக்கினதாக வெளிவருகின்றது. அந்த வகையிலே கடவுளின் புகழும் பெருமையும் என்கின்றதற்கு பகவத்கீதையிலே இருந்த தத்துவங்களை மிக எளிமையான வகையிலே சிந்தனைக்கு உரிய வகையிலே நாங்கள் விளங்கிக் கொள்ளுகின்ற வகையிலே ஒவ்வொரு தனி தலைப்புகளிலே மிகச் சுருக்கமாக போடப்பட்டிருக்கிறது. அவற்றை கற்போருக்கு மிக பயனுடையது. அதே போலத்தான் திருவாசகத்தில் வெண்பா என்கின்ற ஒரு தலைப்பிலே திருவாசகத்தினுடைய பெருமையையும் இந்த வெண்பாவினுடைய சிறப்பையும் திருவாசகம் எவ்வாறு மக்களுக்கு பயன்படும் இன்ற வரையிலே அதன் இந்த ஆச்சிரமமும் இங்கே மாதாந்தம் பௌர்ணமி தினங்களிலே திருவாசகம் முற்றோதல் இடம்பெறுகின்றது. சித்தர் ஈழத்து சித்தரான யோகர் சுவாமிகளும் சொன்னார், இந்த யாழ்ப்பாணத்தினுடைய மிக துன்பங்கள் வர இருக்கிறது எதிர்காலத்திலே, அந்த துன்பங்கள் நீங்குவதற்கு என்ன வழி, துன்பங்கள் வரப்போகிறது என்று சித்தர் என்ற காரணத்தினாலே சொன்னார். இந்த துன்பங்கள் நீங்குவதற்கு என்ன வழி என்று கேட்டார்கள். அவர் அப்போது சொன்னதுதான் இந்த சிவ மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தை படியுங்கோ, அப்படி அது முடியாவிட்டாலும் கடைசி சிவபுராணத்தையாவது படியுங்கோ என்று சொன்ன காரணத்தினாலேதான் இன்று வரையிலே பாடசாலைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலே சிவபுராணம் படிக்கப்படுகிறது. ஆனால் இங்கே சந்நிதியான் ஆச்சிரமத்திலே இந்த மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காக வருகின்றவர்கள் மகிழ்வோடு அன்னதானம் உண்டு நோய் நீங்கி சிறப்பு பெறுவதோடு மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலும் இன்பம் பயக்க வேண்டும், இந்த மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக மாதாந்தம் இங்கே திருவாசக முற்றோதல் இடம்பெறுகின்றது. அந்த திருவாசக முற்றோதல் இடம்பெறுகின்றதோடு இங்கே திருவாசகத்தினுடைய சிறப்பை, திருவாசகத்திலே வெண்பாவாக அமைந்த பகுதிகளை இங்கே தொட்டு காட்டி உண்மையிலே அவர் மிக யாப்பிலக்கணத்தினுடைய விடயங்களை நாங்கள் கல்வி அந்த விடயங்களை கற்பதாயின் அதற்கு பல சூத்திரங்களை உண்மையில் அது மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அடுத்தது தியான யோகம் என்னும் ராஜயோகம் திரு சிவபாலராஜா அவர்களால் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டுரையிலேயும் இந்த ஞானச்சுடரனுடைய வளர்ச்சியை தான் பார்க்க முடிகின்றது. தியான யோகம் என்னும் ராஜயோகத்தை வெளிப்படுத்துவதற்கு இங்கே இந்த கட்டுரை ராஜயோகம் என்கின்றது என்ன என்கின்ற தெரியாத நிலையிலே இவற்றையெல்லாம் அறிய வேண்டும் என்றால் இதற்கென்று ஒரு தனி புத்தகம், இதற்கென்று ஒரு பயிற்சி பெற வேண்டும் என்கின்ற நிலை இல்லாது அதை மிக சுருக்கமான முறையிலே தெளிவாக விளங்கக்கூடிய வகையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதற்கு வேறு பலவற்றை உதாரணம் காட்டி சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், திரு மிருகோப பிள்ளை செல்ல தம்பி அவர்கள். உண்மையிலே அவருடைய கட்டுரைகளை நான் பல இங்கே ஞானத்துறையிலே ஒவ்வொரு மாதம் வருகிற போதும் வாசித்திருக்கின்றேன். அவர் சாதாரண மக்களுக்கு எப்படியெல்லாம் விளங்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாரோ அப்படி விளங்கப்படுத்துகின்ற ஒரு சிறந்த கட்டுரைகள். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், இந்த கருத்து தான் நான் முதல்ல தெரிய வேண்டிய கருத்து. மிக எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவன் இருக்கின்றான் என்பதனை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இது விஞ்ஞானிகளும் சொல்லுவார்கள், ஒரு விடயத்தினை நீங்கள் உணராத வரைக்கும் கடவுள் இருக்கின்றார் என்பதை எப்படி உணர்ந்து கொள்வது? உணர்ந்தவன் கண்டவர் விண்டிலர் என்று சொல்லுவார்கள். இறைவனை கண்டவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இப்ப நான் கடவுளை கண்டேன் என்று உங்களுக்கு சொன்னால் நீங்கள் அதை நம்ப போவதும் இல்லை, அல்லது அதனை ஏற்றுக்கொள்ள போவதும் இல்லை. ஆனால் அதனாலே தான் நான் சொன்னேன். அப்ப நீங்கள் காண வேண்டும். நீங்கள் காண வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழிமுறை?
அந்த வழிமுறைகளை விளங்கிக் கொள்வதற்கு வழிவகுத்து தருகின்ற வகையிலே அந்த வழிமுறைகளை மிக சிறப்பாக எளிமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். உண்மையிலே இப்படியான விடயங்களை கற்று நீங்கள் கடவுளை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள வேண்டும். இந்து மதத்திலே பிறந்தவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, உங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு சொன்னால், நான் இந்த வேறு சமயத்தவர்களோடு சில மகாநாடுகளுக்கு சென்ற போது அல்லது அவர்களோடு கருத்துரை வழங்குகிற போதும் நான் சந்தித்திருக்கின்றேன். ஏனைய சமயத்தவர்களுக்கு இல்லாத ஒரு பெரும் சிறப்பு, உங்களை நீங்கள் புண்ணியம் செய்தால் தான் சைவ சமயத்தில் பிறக்கலாம். அப்படி பிறந்திருக்கிறீர்கள், உங்கள் எல்லாருக்கும் மோட்சம்தான். எங்கள்ட சமயத்தில் யாரையும் மீளா நரகத்திலே தள்ளிவிடுவதில்லை. அப்படி என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிறக்க வேண்டும். எத்தனை பிறப்புகள் உங்களுக்கு? 7 பிறப்புகள் சில பேர் சொல்லுகிறார். ஆனால் 7 வகைதானே ஒழிய நீங்கள் தொடர்ந்து அனந்த கோடி பிறப்புகளை எடுப்பீர்கள். அப்படி அனந்த கோடி பிறப்புகளை எடுத்து எடுத்து இறுதியாக எங்கே போய் சேர வேணும்? எல்லாரும் முக்தி தான் போகணும். அப்போ அந்த வழியை நீண்ட அனந்த கோடி பிறப்புகள் எடுத்து களைத்ததன் பின்னர் கண்டுகொள்ளுகிற வழியை முன்னரே கண்டுகொள்ளுங்கள். இல்லாட்டி பிரச்சனை இல்லை ஒன்றும். நீங்கள் எப்படியோ அந்த இடத்துக்கு வந்துதான் சேர போறீர்கள். அப்படி அந்த வகையிலே அந்த இறைவனை இருக்கின்றார் என்று நம்புகின்ற அல்லது ஒருவன் இருக்கின்றான் என்பதனை வலியுறுத்துகிற வகையிலே அந்த கட்டுரை மிகச்சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இறையும் இசையும் என்கின்ற வகையிலே திருமதி ராஜேஸ்வரி ஜெகநாத குருக்கள் அவர்கள் இங்கே எங்களுடைய இறைவன் எப்படி இறைவனை கண்டுகொள்கின்ற அந்த கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே செயற்பாட்டுகள் வருகிறது. இறைவனை கண்டுகொள்வது, இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு சில படிமுறைகளை அவர் சொன்னார். அந்த படிமுறைகளிலே ஒன்றான இசையினால் இறைவனை கண்டுகொள்ளலாம் என்கின்ற வழிமுறையை அடுத்த கட்டுரை தருகின்றது. அந்த இசை உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இறைவன் ஏழிசையாய் இசைப்பயனாய் அமைந்தவன். இசையினாலே ஏத்துகின்ற வேதம் எங்களுடைய சாம வேதம். இறைவனை நாங்கள் இறை வழிபாட்டை செய்யாமல் நாங்கள் வழிபாடு என்கின்ற ஆலயங்களிலே சென்று வழிபடாமல் இசையினூடாக இறைவனை உணர்ந்து இறைவனை அடையலாம். விவேகானந்தர் கூட சொன்னார், என்னன்னு சொன்னா ஒவ்வொரு துறையிலும் நாங்கள் கடவுளை அடையலாம். விவேகானந்தர் சொன்னார், உதைபந்தாட்டம் கீதையை படிப்பதை விட உதைபந்தாட்டத்தை விளையாடி ஒருவன் முத்தி இன்பம் அடையலாம். விவேகானந்தர் சொன்னார். என்னன்னு சொன்னா உதைபந்தாட்டத்தில் முழுமையாக ஈடுபடுகிறவனுக்கு தெரியும் அங்கே வெற்றி தோல்வி என்பது அந்த தனிநபருடைய தங்கி இல்லை. ஆனால் அந்த தனிநபர் விளையாடாமல் விட்டால் மற்றவர்களுடைய தோல்வியும் வரும், மற்றவர்களுடைய வெற்றியும் இவரில் தீர்மானிக்கப்படும். ஆகவே அந்த வகையிலே ஒவ்வொருத்தனும் கடமையை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை உதைபந்தாட்டம் கொடுக்கும். அதே போலத்தான் இசையினுடைய அந்த உணர்வு, இசை ரசிக்க முதல்ல தெரிய வேண்டும். இசையை ரசிக்க தெரியணும்னா முதல்ல ரசித்து பார்க்கணும். சிலது சிவஞான போதத்தை கூட சொல்லுவார்கள். சிவஞான போதம் எழுதிய மெய்கண்ட தேவர் சிவஞான போதம் விளங்கவில்லை என்றால் என்ன செய்யலாம் என்று சொல்லி கேட்பீங்கள் என்று தெரியும். அவர் சொன்னார், சிவஞான போதம் விளங்காட்டில் சிவஞான போதத்தை திருப்பி படிக்கணும். ரெண்டாம் தரம் படித்து விளங்க இல்லையோ திருப்பி படிக்கணும். அப்ப இப்படி சில விடயங்கள் இருக்கின்றன. அப்ப இசை முதலில் இசைக்கு இசையாதவர்கள் இல்லை என்று சொன்னாலும் அது சில பேருக்கு அதை கேட்டால் தானே இசைகிறது, கேட்கவே இல்லாமல் இருந்தால் அது எங்கே இசைகிறது? ஆகவே அந்த இசையை முதலில் கேட்டுத்தான் இசைக்கு இசைவடை வேண்டும். அப்படி இந்த இசையினுடைய தத்துவங்களை இன்றைக்கு விஞ்ஞானம் கூட மிக போற்றுகின்ற அல்லது நல்ல இசை வாசித்தால் அந்த இடங்களிலே நிற்கின்ற பயிர்கள் நல்ல பலன் தருமா. நீர் இறைக்கிறதை விட ஒரு நல்ல இசை வாசி.